விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட தலைமை அலுவலகத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட்டம் சிவகாசி மாநகர மாவட்ட செயலாளர் செல்வன் யேசுதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாவட்ட வணிகரணி அமைப்பாளர் அசோக்குமார், சிவகாசி ஒன்றிய செயலாளர் தேவா, மாவட்ட துணை அமைப்பாளர் முத்தரசு, சிவகாசி நகர துணை செயலாளர் Deepan Chakkaravarthi, மாவட்ட அமைப்பாளர் பாண்டியன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர துணை அமைப்பாளர் வெளிச்சம் பாண்டி, மாவட்ட துணை அமைப்பாளர் இரும்பு கடை செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமிழீழ விடுதலைப் போரில் வீர மரணம் அடைந்த போராளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முள்ளி வாய்க்கால் இனப்படுகொலையான, முள்ளி வாய்க்கால் இனப்படுகொலையான ஈழ தமிழர்களுக்கு வீர வணக்கம், ஈழ தமிழர்களுக்கு வீர வணக்கம்.